பாதம் பாதம் சாய் அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாய் அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள் மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே இன்று இரவு தூங்கும் முன் மூன்று முறை ஓம் சாய் ராம் என்று சொல் நாளைய விடியலில் திடீர் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் ஆச்சரியப்படுவாய் ஏனென்றால் நீ ஜெயிக்க பிறந்த குழந்தை வெற்றி மேல் வெற்றி பெற்று உன் உறவினர்கள் உன்னை பார்த்து வியக்கும் வகையில் வாழ உனக்கு தகுதி உண்டு உன் வெற்றியைக் கண்டு அவர்கள் வியக்கப் போகிறார்கள் நீ வீடு வாகனம் கை நிறைய பணம் என்று ஒரு பணக்கார வாழ்க்கையை வாழப்போகிறாய் உன்னிடம் இருக்கும் அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பார்த்து மற்றவர்கள் வியக்கப் போகிறார்கள் அந்த அளவுக்கு நீ அதிர்ஷ்டசாலி இவை எல்லாம் உன்னிடம் கிடைக்கும் வரை நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் உன் லட்சியத்தை அடைய செயல்படும்போது நீ எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் துவண்டு போகாதே நிறைத்தது நடக்கவில்லை என்றால் உன் முயற்சியில் இருந்து பின் வாங்குவாய் பின் வாங்கி விட்டால் பிறகு எப்படி உன் ஆசை நிறைவேறும் எப்படி உன் குறிக்கோள் நிறைவேறும் தோல்வி என்பது நிரந்தரமல்ல அது எல்லாம் உன்னை குழப்புவதற்காக நடத்தப்படும் நாடகங்கள் எது நடந்தாலும் எதிர்த்து நம்பிக்கையோடு போராடு முழு மனதோடு முயற்சி செய்தால் அந்த வானமும் உனக்கு வசப்படும் ஆனால் மனதில் ஆசை இன்பம் துன்பம் துயரம் இதற்கு எல்லாம் முடிவு இல்லை நீ உன் இலட்சியத்தை நோக்கி செல்லும் வழியில் உன் மனதை மயக்கும் பல விஷயங்கள் நடக்கும் அதை எல்லாம் அனுபவித்து பார்க்கலாமே என்று உனக்கும் தோன்றும் ஆனால் அதை எல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ விரும்பும் லட்சியத்தை அடைய முடியும் அனைத்தையும் சகித்து கொண்டு கலந்து வா எல்லாம் நல்லதாகவே நடக்கும் இந்த பதிவை எப்போது கேட்கிறாயோ அப்போதே உனக்கு நல்லது நடக்கும் இனியும் கவலை எதற்காக எதற்காக இந்த பயம் நான் இருக்கிறேன் வாழ்க்கையில் கஷ்டம் என்பது எல்லாருக்கும் வருவது அதன் பிடியில் இருந்து யாரும் தப்புவதில்லை நீ தெரிந்தும் மற்றவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் முன்னால் ஆறுதல் சொல்வாய் செய்து அந்த கஷ்டத்தில் இருந்து அவர்கள் மீள உதவி செய்வாயூர் மற்றவர்களுக்காக ஓடி ஓடி உதவி செய்தாயே இப்போது உனக்கு கஷ்டம் வந்ததும் ஆற்றாமல் ஏதோ நினைத்துக்கொண்டு கொண்டு வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கிறாய் மற்றவர்களுக்காக யோசித்த உன் மனம் ஏன் உனக்காக யோசிக்கவில்லை என்னதான் நல் எண்ணத்தோடு நன்மைகள் செய்தாலும் உன்னை சுயநலவாதி சந்தர்ப்பவாதி என்று கூறுகிறார்கள் உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான் உன்னிடம் பாசமாக இருப்பது போல் காட்டி கொடுபவர்கள்தான் இப்படிப்பட்ட சந்தர்ப்பவாதிகளாக இருக்கிறார்கள் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகுகிறார்கள் தவறு செய்பவர்கள் அவர்கள் ஆனால் கெட்ட பெயரோ உனக்கு வந்து சேர்கிறது அதை நினைத்து வருந்துகிறாய் வருந்தாதே சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது உலகில் வாழும் அனைவரும் ஏதோ ஒரு சமயத்தில் சுயநலவாதியாக தான் இருந்திருப்பார்கள் உன்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன் அதற்காக அவர்கள் உனக்கு செய்யும் நம்பிக்கை துரோகத்தை சரி என்று கூறவில்லை இங்கு வாழும் எல்லோருக்கும் ஏதாவது ஓர் எதிர்பார்ப்பு இருக்கிறது எதிர்பார்ப்பு நிறைவேறாவிட்டால் அச்செயல்கள் மன உளைச்சலையும் வருத்தத்தையும் தருகிறது சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட யாருக்கும் நல்லது நடக்க நடக்கக்கூடாது என்று நினைத்து செயல்படவர்களே மிகவும் மோசமானவர்கள் இவ்வுலகில் வாழ்பவர்களுடைய உயர்வு மேன்மை வீழ்ச்சி மாற்றி எல்லாம் அவர்கள் பேசும் வார்த்தைகளிலும் அவர்கள் செய்யும் செயல்களிலும் தான் குடியிருக்கின்றது அதை வைத்துதான் நீ அவர்களிடம் நட்பு கொள்வதா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும் உனக்கு நம்பிக்கை துரோகம் பற்றி நீ கவலைப்படாதே வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல் புரிபவர்களுக்கான வினை பெரிது தாமதம் ஆயினும் அதற்கான பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள் இது உனக்கும் பொருந்தும் எனவே எதையும் பேசுவதற்கு முன்பும் பலமுறை யோசித்து பேசு யோசித்து செயல்படு எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம் வார்த்தையை கொட்டினால் அள்ள முடியாது அதை திரும்ப பெறவும் முடியாது பிறந்தது முதல் தொல்லைகளுடனும் கஷ்டங்களுடனும் வாழ்கிறேன் என்னை மீட்க யாருமில்லையே என புலம்புகிறது உன் மனம் உன்னை மீட்க தான் நான் வந்து விட்டேனே இனியும் ஏன் உன் உள்ளத்தில் இவ்வளவு குழப்பம் என் அனுமதியினால் தான் எல்லாம் நடக்கிறதே என்று உணர்ந்துவிட்டு பின்பு தேவை இல்லாமல் ஏன் யோசித்து குழம்பி மாட்டிக்கொள்கிறாய் உனக்கான அனைத்தையும் சரி செய்து வருகிறேன் அதை நீயும் உணர்கிறாய் அதனால் நடப்பது எல்லாம் என் சாயப்பா பார்த்துக் கொள்வார் என்று விட்டுவிடு உனக்கான அனைத்தையும் நான் செய்வேன் வாழ்வில் வெற்றி பெற கவலைகளை மறந்து உன் உழைப்பை வேகமாக உயர்த்து உன் மனதில் பகைமை இருந்தால் அந்த உணர்வை வெளியே துரத்து அப்படி செய்தால் உன் மனதில் அமைதியும் நிம்மதியும் நிலைக்கும் என்னை நீ பார்க்கும் போதெல்லாம் உங்களை பார்த்து இருக்கிறேன் என்ற எண்ணத்தை நீ உணர்கிறாய் அல்லவா அதற்கான அர்த்தம் என்னவென்றால் நீ இதற்கு முன்பு எடுத்து எல்லா பிறவியிலும் என் குழந்தையாக நீ வாழ்ந்தாய் உன் சாய் அப்பா என்ற சொல் உன் மனதில் இருப்பதற்கும் உணர்வதற்கும் அதுவே காரணம் எல்லோரும் என் செல்ல குழந்தைகளே என் குழந்தைகளிடம் எனக்கு பாகுபாடு கிடையாது என்பதை அறிவாய் நீ என் செல்ல பிள்ளை உன்னை விட்டு எங்கே நகருவேன் என் கண்மணியை விட்டு இமை பொழுதும் மாட்டேன் உன் கண்ணில் எழும் கண்ணீருக்கு நான் துணையாக இருப்பேன் நீ கலங்காதே என்னிடம் நீ கொண்ட பற்றும் பக்தியும் அன்பும் நான் அறிவேன் உன்னை நீ காயப்படுத்தாதே உனது ஆத்மாவான நான் அதில் இருக்கிறேன் என் நாமத்தை உச்சரி அதுவே உன் மனகவலை போக்கி தெளிவு தரும் மருந்து உன் மனக்குறை அனைத்தும் பரந்தோடும் உனக்கான காலத்தை நீ தொட்டு விட்டாய் குருவாக இருந்து உன்னை உயர்த்துவேன் நீ எல்லா செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் எனும் கடலில் மூழ்கி இருக்கலாம் துக்கமும் வேதனையுமாய் படுகொலையில் அமர்ந்து போயிருக்கலாம் வருத்தப்படாதே பொறுமையை கடைபிடி கவலையை விட்டொழி அமைதியாக இரு உனது துக்க நாட்கள் முடிந்து போயின நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய் உனது வேண்டுதல் கேட்கப்பட்டது அது நிறைவேறியே தீரும் உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் கூடிய விரைவிலேயே உண்டாகும் அதுவரை பயம் கவலை விரத்தி உன்னை ஆக்கிரமித்து கொள்ளாமல் இரு இவை என்றுமே உனது வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் என்பதை நினைவில் கொள் காலம் போன் போன்றது அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைக்கும் கவலைகளுக்கும் இடம் அளித்து வீணாக்காதே நடந்து முடிந்த நிகழ்வுகளையே யோசித்து யோசித்து உன் மனம் தள்ளாடி இருக்கிறது அடுத்து என்ன செய்வது என்று கடிவாளம் இல்லாமல் கஷ்டங்கள் ஒரு நாள் என்ற நம்பிக்கையில் உன் உன் நம்பிக்கை வீண் போகவில்லை கஷ்டங்கள் தீரும் நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்து கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட தொடிக்கிறாய் எதிர்பாராத மாற்றங்கள் நடக்க போகிறது இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்த போகிறார்கள்

உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும் என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே தேடி வரவில்லை வரவும் முடியாது நான் வரவுழைத்தேன் மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராய் வாழப் போகிறாய் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணை இருப்பேன் நல்லதே நடக்கும்